மனசுல மனசுல ஒரு மாதிரியா இருக்கு, நினப்புல நினப்புல அது புது விதமா இருக்கு. ஹாய், என்னடா அது இன்னைக்கு கதை சொல்லாமல் பாட்டு பாடுறேன்னு பார்க்குறீங்களா? இது ஒரு ஜஸ்ட் ஃபார் சேஞ்ச். இன்றைக்கி நான் வந்து கதை சொல்ல போகிறதில்ல, நம்ம வாழ்க்கையில் நடக்கிற சில விஷயங்களை சொல்கிறேன். இப்போ நம்ம ஒரு ஊருக்கு போகிறோம். அப்போ என்ன பண்ணுறோம், எல்லா ரூமு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு கதவெல்லாம் தாப்பா போட்டுட்டு போகிறோம். திரும்பி வந்து பார்க்குற போது எக்கச்சக்கமாக பில் ஆகிருக்கு. என்னன்னு தெரில. பார்த்தாக்கா ஒரு ரூமில் மட்டும் ஃபேன் ஓடிட்டே இருந்திருக்கு. ஸோ அந்த கரண்ட்டு பில்லு வந்து ஃபுல்லாக அந்த ஃபேன் சுற்றிட்டு இருந்ததில் நல்லா இழுத்துடுது. இது எதுக்கு நான் இப்போ சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? இது மாதிரி தான் பல சமயங்களில் நம்ம மனசுக்குள்ளே ஏதாவது ஒரு விஷயம் உறுத்திட்டு இருக்கோம். அந்த விஷயம் வந்து ஓடிட்டே இருக்கும் நம்ம மைண்டில் இருந்து. அது வந்து மற்றவங்கள பற்றி, நம்ம மற்றவங்க மேலே இருக்கிற கோபமாக இருக்கலாம், ஒரு வெறுப்பாக இருக்கலாம், கேட்க முடியாமல் சில விஷயங்கள் நம்மளால் சொல்ல முடியாது. அதை மனசுக்குள்ளேயே நம்ம போட்டு உழட்டிகிட்டே இருப்போம். அது என்ன ஆகும், நம்மளோட எனர்ஜி ஃபுல்லாக கன்சியூம் பண்ணிவிடும். அது அது நமக்கு தெரியறதில்ல. பல நிறைய நேரங்களில் நமக்கு அது தெரியறதில்ல. நம்ம வந்து என்ன பண்ணுறோம், இப்போ ஒருத்தர்கிட்ட நம்ம கோபமாக இருக்கோம் அப்படின்னு சொன்னால் அவங்கள்ட்ட போயிட்டு நம்ம ஆர்கியூ பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால், நமக்கு சரின்னு படுற விஷயம் அவங்களுக்கு சரின்னு படாது, அவங்களுக்கு சரின்னு படுற விஷயம் நமக்கு படாது. ஆரம்பிப்போம், சரி பேசி சமரசத்துக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பேச போவோம். ஆனால் ஆர்கியூமெண்ட்டு மேலே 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 வளர்ந்து திருப்பி சண்டையில் முடிஞ்சு பழையபடி முன்னிருந்ததை விட இப்போ இன்னும் கோபமாகி திரும்பி வந்துடுவோம். இதுதான் முக்கால்வாசி ஒரு இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் நடக்கிறது. அப்படி தான் நடக்கும். ஏன்னா யாருமே அவங்களும் அவங்க தப்புன்னு ஒத்துக்க மாட்டாங்க, நம்மளும் நம்ம தப்புன்னு ஒத்துக்க மாட்டோம். இன்றைக்கி இப்படி இருந்ததுன்னா அன்றைக்கி நீ அப்படி பேசின அதனால தான், நீ அதுக்கு முன்னாடி நீ ஏன் அப்படி பேசின அதனால தான், இப்படியே வளர்ந்துட்டே போகும். அதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளியே கிடையாது. சில சமயம் நமக்கு வந்து அது என்ன ஆகும், கேட்க முடியாமல் நம்ம மனசில் வச்சுருப்போம். அந்த விஷயம் நம்ம மைண்டில் ஓடி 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 அது நம்மளோட எனர்ஜி ஃபுல்லாக கன்சியூம் பண்ணிடும். அதனால் நம்மளால் ஆக்டிவாக நம்ம இருக்கிற மாதிரி இருந்தால் கூட சில பேர் சொல்லுவாங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, ஏன் உடம்பு உடம்பு இளைச்சிட்டே வருது அப்படின்னா ஸ்ட்ரெஸ்ஸுனால அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அது அந்த ஸ்ட்ரெஸ் அது வந்து நம்மளுடைய பலத்தை ஃபுல்லாக எடுத்துரும், நம்மளோட பாசிட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாக அது கன்சியூம் பண்ணிடும். ஸோ அது வந்து நல்லதில்லை. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அந்த மாதிரி ஒரு அப்புறம் இது வருது, நம்மளால் பேச முடியல, ஆனால் நம்ம பேசணும், நம்ம மைண்டில் இருக்கிறத ஃபுல்லாக வெ வெளியில் கொண்டு வரணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்கிறேன், இதை செஞ்சு பாருங்கள்.
நிச்சயமாக இதுக்கு ஒரு பலன் இருக்கும். அது என்னென்னா, நம்ம யார்கிட்ட என்ன பேசணும்னு நினைக்கிறோமோ, நம்ம மனசில் என்ன இருக்கோ, ஒரு பேப்பரை எடுத்துக்கோங்க, அதில் ஃபுல்லாத்தையும் எழுதி வச்சுருங்க. யாராக இருந்தாலும் சரி, அது உங்கள் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, அவங்க பேரை போடுங்க. ஏன் நான் இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட நான் இது பேசணும்னு நினச்சேன் பேசணும்னு நினச்சேன் அது மாதிரி உங்களுக்கு என்னெல்லாம் அவங்கள்ட்ட சொல்லணும்னு இருக்குது, அவங்கக்கிட்ட உங்களுக்கு மேலே உங்களுக்கு என்னென்ன கோபம் இருக்குது, அதை எல்லாத்தையும் ஒரு நோட்டில் வந்து ஃபுல்லாக எழுதுங்க. எழுதிட்டு ஒரு தடவை படித்து பார்த்துட்டு கிழிச்சு போட்டுருங்க. கிழிச்சு போட்டுட்டிங்கன்னா நிச்சயமாக இதுக்கு வந்து ஒரு நல்லா பாசிட்டிவான ஒரு ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். நானே ட்ரை பண்ணியிருக்கேன், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே, பாய்.